அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பாரதி ராஜாவிற்கு ஆறுதல் சொல்வதற்காக உடனடியாக கிளம்பிய சீமான் இந்த ஒரு தகவல் குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாரதி ராஜாவுடைய மகனான மனோஜ் பார்த்தீங்கன்னா காலமாகியிருக்காரு. இவர் மாரடைப்பால காலமாகியிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. இந்த ஒரு தகவல் தெரிஞ்ச உடனே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா உடனடியாக பாரதி ராஜாவை அழைத்து ஆறுதல் கூறுனது மட்டும் இல்லாமல் இரவுக்குள்ளாக நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தற்போது சீமான் சென்னையில் இல்லாத ஒரு காரணத்தினால இந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே அவருடைய பொதுக்கூட்ட வேலைகள், கலந்தாய்வு கூட்ட வேலைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு உடனடியாக சென்னைக்கு புறப்பட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பாரதி ராஜாக்கும் சீமானுக்கும் எந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்பா பாரதி ராஜா அப்படின்னு தான் எல்லா இடங்கள்லையுமே சீமான் அவர்கள் பாரதி ராஜா குறித்து பேசியிருப்பாரு. இவங்க இருவருக்குமே உள்ள ஒரு பாசம் அப்படின்றது ஒரு அப்பா மகன் போல இருக்க காரணத்தினால தான் பாரதி ராஜாவுடைய மகனான மனோஜ் அவருடைய ஒரு தம்பி மாதிரி அப்படின்னு கருதி சீமான் அவர்கள் ரொம்பவே மனம் உருகி சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே துயரப்பட்டு தற்போது வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. எல்லா வேலைகளையுமே விட்டுட்டு வராரு அப்படின்னா இதனால எவ்வளவு பொருட்செலவாகும் அப்படின்னு அனைவருமே சீமானுக்கு அறிவுரை சொல்லிய வேலைகளையும் அப்பா பாரதி ராஜாவோட இந்த தருணத்தில் நான் அவரோட இருந்தே ஆகணும் அப்படின்னும் இதுக்கப்புறம் அவருக்கு நான் தான் ஒரு மகனாகவும் இருக்கணும் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு இந்த அளவுக்கு இவங்க இருவருமே நெருக்கமாக இருப்பாங்க அப்படின்றது தெரியாம தான் இருந்திருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பாரதி ராஜாவுடைய மகன் நடிச்சதுலேயே தாஜ்மஹால் படம் தான் பார்த்தீங்கன்னா அனைவராலுமே ஈர்க்கப்பட்டு இவர் தான் பாரதி ராஜாவுடைய மகனா அப்படின்றது தெரிய வந்திருந்துச்சு. ரொம்ப சீக்கிரமே இரண்டு மூன்று படங்களில் இவர் வெளியே தெரிஞ்சிருந்தாலும் பாரதி ராஜாவுடைய மகன் அப்படின்றத தாண்டி இவர் ஒரு பெரிய இடத்தை தொடாத ஒரு காரணம் அப்படின்றது இவருக்கு ஒரு பெரிய மன உளைச்சல் ஆளாகிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இவர் இறப்பதற்கு கொஞ்ச நாள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய பேரை நான் காப்பாற்றல, அவர் நினைச்ச மாதிரி நான் ஆகலை அப்படின்னு ரொம்பவே புலம்பிட்டு இருந்தாரு அப்படின்னும் இதுக்கப்புறமாவது சின்ன சின்ன வேடங்களையாவது நடிச்சு பாரதி ராஜாவுடைய மகன் தான் அப்படின்றத தாண்டி மனோஜோடைய அப்பா தான் பாரதிராஜ் அப்படின்றது தெரிய வரணும் அப்படின்றதுக்காக நிறைய உழைப்பையும் போட்டிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் சீமான் எடுக்க இருக்க படத்துல கூட மனோஜ் பாரதி பார்த்தீங்கன்னா நடிக்க இருந்தாரு அப்படின்ற ஒரு தகவலும் சீமான் அவர்கள் தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பிலும் பேசியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.